அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி maggi செய்ய போகிறேன். என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பாருங்கள் முழுமையாக. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா maggiக்கு நல்லாவே வதக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த தக்காளி, பச்சை மிளகா, 4 முட்டை. தக்காளியை போடு. நல்லா வதக்கின பிறகு இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் ஒவ்வொரு டிசைனாக செய்வோம். நான் இப்போவுமே இப்படி தான் செய்வேன். என் குடும்பத்தில் எல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. கரம் மசாலாலாம் மேக்ஸில் போடுங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவங்க கொடுக்குற மசாலா ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். அப்புறம் பச்சை மிளகா நல்லா உடைய படைப்பை பாருங்கள், மாஷா அல்லாஹ். சிகப்பு, பச்சை, வெள்ளை, அதான் நமக்காக எத்தனை வண்ணங்கள்ல என்னென்ன பண்ணியிருக்கான் பாருங்கள். அல்லாவுக்கு நன்றி சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ். நல்லா கொஞ்சம் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டையை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் முட்டையை போட்டுக்கோங்க. நல்லா கிண்டணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கிண்டுங்க. அலுமினியத்தில் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப யூஸ் பண்ணுங்க, ஆனால் சில பேர் ரொம்ப வருஷக்கணக்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த கருப்பு வர அளவெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா உடம்புக்கு கெடுதல். அதனால் அதை மட்டும் வேறு ஏதாவது மாற்றிக்கோங்க. கருப்பாக வந்துச்சுன்னா நல்ல அலுமினியம் சட்டியெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பிரியாணிலாம் செய்யறதுக்கெல்லாம் அந்த மாதிரி சட்டி தான் தேவைப்படும். உங்களுக்கு ஒருமான மட்டும் இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி சட்டி வாங்கிப்பாங்க. இதெல்லாம் ஒரு சட்டியே 1500 ரூபா அந்த மாதிரி இருக்கும். நான் எல்லா அலுமினியத்தையும் போட்டுட்டு தான் இந்த மாதிரி நான் வாங்கினேன். அதனால் இதில் கொஞ்சம் கொஞ்சம் செய்யும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இன்ஷால்லா நீங்கள் அலுமினியத்தை யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப அதையே கருப்பான பிறகு அதை யூஸ் பண்ணாதீங்க. அதை தூக்கி போட்டுட்டு வேறு புதுசாக மாற்றி இன்ஷால்லா பயன்படுத்துங்க. இது என்னுடைய ஒரு சின்ன டிப்ஸ். கேட்டால் கேளுங்க, அல்ஹம்துலில்லாஹ். கேட்டால் உங்களுக்கு நல்லது, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்கள் மக்களே, இந்த ஸ்டேஜில் வந்ததும் சில பேர் இது தனியாகவும் எடுத்து வச்சு லாஸ்ட்டில் மேலே தூவுவாங்க, அப்படியும் செய்யலாம். நான் அந்த மாதிரி செஞ்சாக்கா ஒரு டச்சிங்கே இருக்க மாட்டேங்குதுன்ட்டு இதில் தண்ணியை ஊற்றி இதிலே வேக வச்சு maggiயை போடுவேன். இன்ஷால்லா இந்த மாதிரி முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் உங்கள் ஸ்டைலில் எப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் செய்யுங்க. இந்த தண்ணி ஒரு இதாக அப்படியே ஊற்றிக்கோங்க. 4 maggi செய்கிறேன். 4 maggiக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது பெரிய டம்ளர், அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்க மக்களே, 4 maggi, இதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. maggiயை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் மசாலாவை கொட்டி நாலு இதையும் கொட்டிடுங்க. மசாலாவை கொட்டியாச்சு. இந்த மேகியை கொஞ்சம் நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. அப்படியே கொட்டிடுங்க. நான் இதில் வச்சே ஒரு இதை வச்சு அரைச்சிட்டேன். கல்லை வச்சு இடித்த மாதிரி வச்சா அழகாக நொறுக்கிட்டு வரும். இந்த ஸ்டேஜில் இப்படியே நல்லா ஒரு கிண்டி கிண்டி நல்லா அப்படி குத்தி விட்டு மூடி வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இப்படி வச்சாக்கா தம் ஆகிடும். maggi ready ஆயிடுச்சு. இன்ஷால்லா நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. அவ்வளோதான் மக்களே, maggi ready ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். செஞ்சு சூடாக பரிமாறி சாப்பிடுங்க. லேட்டாக சாப்பிட்டீங்கன்னா முட்டை ஸ்மெல் அடிக்கும். சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். நான் கொஞ்சம் சூடாகவே சாப்பிட்டுறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. என்ன மாதிரியே செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அல்லாஹ் என்னை கொடுத்த ரஹ்மத். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.